இது இப்போ உங்களுக்கு நிறைய கிடைச்சிருக்கு, நிறைய கிடைச்சிருக்கு. இதை வச்சு நீங்க அடுத்த நிலைக்கு என்ன கொண்டு போவீங்க?
வெட்டிவேர் மாலை பண்ணலாங்க.
ஓகே,
திருஷ்டிக்கு பயன்படுத்தலாம்.
அப்புறம் தண்ணியில கூலிங், அதாவது உடம்பு உஷ்ணம் அதிகமா இருக்குன்னா தண்ணியில போட்டு கொடுக்கலாம்.
வீட்டு உபயோகத்துக்கு நீங்க எப்படி கொண்டு போறீங்கன்னு நான் கேட்கல, ஓகேங்களா?
ம்.
இத நீங்க பயன்படுத்தி எப்படி பிசினஸா நீங்க கொண்டு போலாம் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேக்குறேன்.
அடுத்து கொண்டு போகலாம்னு கேக்குறேன்.
இப்ப நீங்க சொன்ன அதேதான், தண்ணியில இது பண்றதுக்கு ஒரு சின்ன ஒயிட் கிளாத், கொஞ்சம் வெட்டி வேறு, கொஞ்சம் ஜாதிக்காய் சின்ன பீஸு, கொய்யாவோட இலையோ இல்ல அந்த குச்சியோ சின்னது வச்சு ஒரு முடிச்சு போட்டு 10 ரூபாய்க்கு வச்சு பாருங்க, வாங்குவாங்க.
ம்.
தண்ணிக்குள்ள போட்டுங்கன்னு சொல்லி பாருங்க, வாங்குவாங்க. ஏன்னா மக்கள் சோம்பேறின்னு நான் சொல்ல வரல.
ம்.
ஒரு சிலருக்கு இந்த மாதிரி பொருட்கள் ஈஸியா எங்க கிடைக்குதுன்னு தெரியாது, ஒரு சிலருக்கு இது இப்படி பயன்படுத்தலாமான்னு தெரியாது. பல விஷயங்கள் இருக்குல்ல. சரி, இந்த நீங்க சொன்ன மாதிரி தண்ணியில பயன்படுத்தலாம்னு சொன்னாரு, அதையே நீங்க எப்படி பிசினஸா கொண்டு போலாங்கிற ஐடியா சின்னதா இது பண்ணேன். சரி, நீங்க அதை பிசினஸா கொண்டு போலீனாலும் கூட நீங்க ஏதாவது ஒரு வியாபாரம், இப்ப என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள்கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு அக்கா இந்த தண்ணியில போட்டு சுத்தமா செஞ்சு குடிச்சு பாருங்க நல்லா இருக்குன்னு ஃப்ரீயா கொடுக்குறீங்க. இப்போ உங்க கஸ்டமர்களை நீங்க என்ன பண்றீங்க, தக்க வச்சுக்கிறதுக்கு அடுத்த ஒரு முயற்சியை வச்சுக்கிறீங்க. அப்ப அதுவும் உங்களுக்கு பிசினஸ்க்கு ஹெல்ப் பண்ணுது. ஒண்ணு 10 ரூபாய்க்கு வித்தாலும் 10 ரூபாய்க்கு வித்தாலும் உங்களுக்கு அது லாபம்.
ஹேர் ஆயில கூட யூஸ் பண்ணலாமாக்கா?
ஃப்ரீயா நீங்க உங்க கஸ்டமருக்கு கொடுத்தாலும் அதுவும் லாபம் தான்.
போதும்.
நிரந்தர வாடிக்கையாளரை கொடுக்குதுல்ல.
ம். ஆமாங்க ஆமாங்க.
மாலையா கொண்டு போலாம், தனியா இது பண்ணலாம்.
ம்.
சரி, அதே இது ஹேர் ஆயிலுக்கு போடலாம்னாரு. சரி, ஓகே, அது பொதுவானது. 10 மூலிகை போடையில அதை ஒன்னா போடுறீங்க.
ம். ஓகே.
நான் வெட்டிவேருக்கு மட்டும் எப்படி போக்கஸ் பண்ணுவீங்கன்னு நான் கேக்குறேன். ஏன்னா இப்ப நீங்க தண்ணிக்கு போறதுலயே வெட்டி வேரோட இன்னும் 2-3 மூலிகைகள் உங்களை சேர்த்திக்க சொன்னேன். ஆனா ஹேர் ஆயிலுக்கு நீங்க 10 லிட்டருக்கு அவங்க மிஞ்சி போனா ஒரு 100 கிராம் தான் வாங்குவாங்க. அப்ப அது பெரிய ஒரு லாபத்தை கொடுக்காது.
ஓகே.
அதனால அதை நான் சொன்னேன், வெட்டி வேரை மட்டும் வச்சு நீங்க எப்படி கொண்டு போலாம்னு நான் கேக்குறேன். மாலையா கொண்டு போனீங்கன்னா மாலையோட இதுல மாலையில உங்களுக்கு வெட்டி வேரோட இதுதான் அதிகமா இருக்கு.
ம்.
வேற வெட்டி வேர் ஊதுபத்தி தயார் பண்ணலாம், வெட்டி வேர் சாம்பிராணி தயார்படுத்தலாம், வெட்டி வேரை வச்சு நீங்க சாம்பிராணி கப்புக்கு கொண்டு போகலாம், மூலிகை கப் சாம்பிராணி கொண்டு போகலாம்.
ம்.
ஓகேங்களா? வெட்டி வேரை வச்சு நீங்க பச்சை கற்பூரம் தயார் பண்ணலாம். ஓகேங்களா?
வெட்டி வேரை வச்சு மூட்டு வலி தைலத்துக்கு மட்டும் அதை பயன்படுத்தலாம். வெட்டி வேரை வச்சு நீங்க இப்ப நான் இந்த ஒரு தண்ணியை நீங்க எப்படி பாத வெரிகோஸ் வெயினுக்கு சரி பண்ணலாம்னு சொல்லலாம். பாத வலிக்கு வெட்டி வேரை மட்டும் வச்சு அந்த தண்ணியில நீங்க ஒரு சின்ன ஒரு கொதித்தல் ப்ராசஸ் அந்த மாதிரி தயார் பண்ணி நீங்க கால் வலிக்கு சரி பண்ணிக்கலாம். வெட்டி வேர் குளியல் பொடியா கொண்டு போகலாம். வெட்டி வேரை மட்டும் தான் சொல்றேன். முகவசிய பொடி கொண்டு போகலாம், தனவசிய பொடி கொண்டு போகலாம், கண் திருஷ்டிக்கானது சரி பண்ணலாம். ஓகே, வீடு துடைக்கிறதுக்காக வெட்டி ஒரு கஸ்தூரி மஞ்சள், கல்லுப்பு மூணுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ரேசியோல போட்டு வீடு துடைக்கிற அந்த தண்ணியில கொஞ்சம் போட்டு இது பண்ணி பாருங்க. நீங்களே முதல்ல செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க அதை பிசினஸ் எடுத்துக்கலாம். இன்னும் இருக்கு. வெட்டி வேரை சுத்தமா கழுவிடுங்க, வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுல ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தேனை உள்ள ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த தேனைல இருந்து சுத்தமா அந்த வெட்டி வேரோட இதெல்லாம் வடிகட்டிட்டு அதை சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் எனக்கு சொல்லுங்க. அதை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நான் இப்ப சொல்லல. சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு அது எப்படி இருக்கு, ஹெல்த்ல எப்படி எல்லாம் இருக்குங்கிறத நீங்க சொல்லுங்க. இப்ப ஒரு பொருள் நீங்க எடுத்துக்கிறது பெருசு இல்ல. எங்கிட்ட என்ன சுத்தி இருக்கிற இடத்துல ஒரு பொருள் எது மலிவா கிடைக்குது, அதை நான் எப்படி மதிப்பு கூட்டி லட்சங்களை சம்பாதிக்கலாம், அதுக்கு பேரு தான் பிசினஸ். ஒரு ரூபா பொருளை வச்சு நீங்க மாசத்துக்கோ வருஷத்துக்கோ 1 கோடி சம்பாதிச்சீங்கன்னா அதுதான் டேலண்ட். அந்த டேலண்ட்டை நீங்க படிப்படியா தான் உருவாக்கிக்க முடியும். இன்னைக்கு எடுத்த வேகத்துக்கு நாளைக்கு நீங்க 10 லட்சம் 5 லட்சம் சம்பாதிக்க முடியாது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு பொருளையும்.